Tamil சினிமால பிரபல நடிகராக இருப்பவர் ஸ்ரீகாந்த். ரோஜா கூட்டம் படத்தின் மூலம் Tamil சினிமால அறிமுகமாகி ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ என்ற பாடலின் மூலம் Tamil மக்களின் மனதில் இடம் பிடித்தார். அந்த வெற்றியை தொடர்ந்து மனசெல்லாம், போஸ், பம்பர கண்ணாலே, விஜயுடன் நண்பன் என 34க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடித்துள்ளார். இந்த நிலையில அவர் நேற்று போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்குல கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அதிமுக IT wing நிர்வாகி பிரசாந்த் டாஸ்மாக் அடிதடி வழக்குல நுங்கம்பாக்கம் போலீசாரால் கைது செய்யப்பட்டாரு. அப்போது அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. பிரசாத் கொகைன் போதைப் பொருள் விற்பனை செய்ததாகவும் அவரிடம் நடிகர் ஸ்ரீகாந்த் 40 முறை போதைப் பொருள் வாங்கியதாகவும் தெரிய வந்தது. பின்னர் ஆதாரங்களின் அடிப்படையில நுங்கம்பாக்கம் போலீசார் நேற்று காலை 2 மணி நேரம் நடிகர் ஸ்ரீகாந்திடம் விசாரணை நடத்தி இரத்த மாதிரி பரிசோதனைகள் செய்தனர். அதில் போதைப் பொருள் பயன்படுத்தியது உறுதியானதால் நேற்று மாலை அவர் கைது செய்யப்பட்டார். மேலும் அவரை 7 நாள் நீதிமன்ற காவலில் வைத்து விசாரணை செய்ய குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்குல கழுகு பட நடிகர் கிருஷ்ணாவிற்கும் தொடர்பு இருப்பதாக சில கிசுகிசு தகவல்கள் கிடைச்சிருக்கு. ஆனா ஆதாரங்கள் உறுதியான பின் தான் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியும் என போலீசார் தரப்புல சொல்லப்படுது.